ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுவீங்கள்.
அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கேமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய
மன்னிக்க வேண்டும், தம்பி தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்டையும் எனக்கு தந்திருக்காரு. இதோடு
மம நம என்று விட்டோம் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள்.
அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா உடையார்கட்டா முள்ளிவாய்க்காலா அக்கராயனா.
தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி உங்களுக்கு யாரென்று கூட தெரியாது.
தம்பி உங்களுக்கு நான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்னவர் கத்த தேவையில்லை.
அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார்.
இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது.
செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ.
ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்படுறேன். என்னென்றால் இந்த அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாகரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாயிருக்கிறார். ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது. ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள். அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம். எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், இது ஆறாவது, இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை, ஆறாவது டாக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது. ஒரு மாபெரும் ஊழல், ஒரு ஒரு போரால பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வலியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். என்றால் பூநகரி என்றது உங்களுக்கு தெரியும். பூநகர் அடிபாடு, பூநகரி தளம் என்று ஒரு போராலேயே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையை சேர்ந்து அந்த அந்த சோழ பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு company, Mister S M Jayantha Samarakoon chair, Mister C Jayaranjan director, Mister S Selvaraja director. இது வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போனா பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார், வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்த வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது. இந்த பார் இந்த பார் பதினோரு பார் பெர்மிட் வேண்டின இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார். எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு கல்லறிஞர் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாட்டி மாறி சொன்னால் அது பிறகு பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுவீங்கள். அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது, முழுசி கொண்டே இருக்கிறாங்க. இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை வேற என்ன செய்திருக்கார், திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் அஹ், இது மறுபடியும் இந்த சன்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சன்பவர் சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது. உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலார் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள். வேறொரு கம்பெனியில அதே அதே அஹ், மூன்று பேரும் வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூநகரியில வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து இருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு முறை வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதுல வெக்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா உடையார்கட்டா முள்ளிவாய்க்காலா அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும். அவேட்டியே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிற வரைக்கும் கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் வேணுமெண்டா இருந்து பாருங்க, உங்களுடைய அரசாங்கம் ராசா ஆனால் எடுக்காது. ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்குது ஜனாதிபதியோட. ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார் பார்க்காரர். ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும், இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமா ரெண்டு வசனம் கதைக்கிறேன். இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், இங்க இருந்தாலும் வேணுமெண்டா எலும்பின முதுகு எலும்பி இருந்தா பய சொல்லுங்க, இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம், இல்லாட்டி போட மாட்டேன். அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு, சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கு அடிச்சு போட்டு இப்ப நீங்க என்னன்னு சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியா வந்திருக்கிறது. அதை விட இந்த புத்தளம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்ல, ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் பண்றான் என்னுடைய ஆசை. ஆனால் முட்டாள்தனமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில வழங்க வேண்டாம். இருபத்தேழு ரெண்டுல கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட, அவர் பதில் சொல்லிக்க அதை நீங்க பார்க்கலாம். சரி, அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது. சில நேரங்களில் சில செம்மறிகள் எங்களை பார்க்க பாவமா இருக்கிறது, சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான். அந்த செம்மறியினுடைய அறிவு. அப்ப அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லணும்னு மட்டும் நான் ஆசைப்படையில. செம்மறிக்கு
இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ, யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார். ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள நான் இதை விரும்பல. இந்த இந்த டாக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும், தம்பி தங்கச்சி செம்மறியோ தம்பி செம்மறியோ தெரியாது, நான் திறந்து பார்க்கல. ஆனால் தம்பி செம்மறிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்டையும் எனக்கு தந்திருக்கார். இதோட என்னுடைய தமிழுரையை முடிச்சுக்கொண்டு.
எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், வடமாகாணத்தில் இதுவரை காலமும் யாரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும். ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முறையாக எண்ணெய் தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசன்துறையில். இதற்கு முதல் அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. ஆனால் நாங்கள் முதல் முறையாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் அதற்கான எரிபொருள் எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம். ஆனால் அதற்கான மாற்றேற்பாடாகவும் புகையிரத நிலையத்திற்கு ஊடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் மேற்கொள்வது தீர்மானிக்கின்றோம். அந்த எண்ணெய் எண்ணெய் டாங்கிக்கு எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே நேரம் எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது. தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது. இதுவரை காலமும் ஜெனரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள். அதற்கு கூட அந்த எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்தி வந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் கலங்களையும் நாங்கள் நிறுவி அதனூடாக அந்த பிரதேசத்திற்கு வினைத்திறனாக மின்சாரங்களை வழங்குவதற்கு எங்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதேபோல் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நெடுந்தீவு தீவு பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை. ஆனால் எங்களது அரசாங்கம் ஓராண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு யார் கூட நினைத்திருக்கிறவர்கள் யாரும் கேட்கவில்லை. அங்கத்திய பிரதேச வாழ் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம், அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பு நிலையம் பெற வேண்டார். ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை. ஆனால் நாங்கள் நிறுவுகும் போது என்னிடம் கூட ஒரு தனியார் வந்து கடற்தொழில் மீன்பிடி சம்பந்தமான தொழிலை செய்பவர் தாங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அடிக்கின்றோம் செய்கின்றோம், எங்களுக்கு அனுமதியை தாருங்கள் என்று. ஆனால் எமது அரசாங்கமானது அங்கே இருக்கும் கோஆபரேட்டிவ் நிறுவனத்திற்கு அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை கொடுத்திருக்கின்றது. எரிபொருள் எரிபொருள் அமைச்சால் புனரமைத்து அந்த எரிபொருள் நிலையத்தை வழங்கி இருக்கிறது கோஆபரேட்டிவ்க்கு. அந்த வகையில் முன்னைய காலங்களில் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வியாபாரமாக அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பயன்படுத்திய வரலாறு தான் இருக்கிறது. எங்களது அமைச்சு அந்த அமைச்சின் நிதியை பயன்படுத்தி அடித்து அந்த பிரதேச வாழ் கஷ்டப்பட்ட பிரதேச வாழ் மக்கள் கோஆபரேட்டிவ் நிறுவனம் முன்னேறுவதற்கு அந்த கோஆபரேட்டிவ்க்கு வழங்கி இருக்கிறது என்பது அது பெருமையுடன் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் பலர் கூறுகிறார்கள், மன்னாரில் மன்னாரை பொறுத்த வரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்ற பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கூட எங்களது ஜனாதிபதி அவர்கள் இரண்டு தரம் அந்த போராட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு இரண்டாம் தரவும் ஆணித்தனமாக கூறிவிட்டார். எங்களுக்கு தெரியும் முன்னைய காலத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் இப்போது அனுமதி அளிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் மற்றும் இனிமேலும் அவ்வாறான மின் காற்றாலைகள் நிறுவுவதற்கு, ஏனென்றால் அது சிறிய ஒரு தீவென்ற வகையால் நாங்கள் நிறுவுவதற்கு தடை விதித்திருக்கிறோம் அரசாங்கத்தால். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும் பூநகரி பிரதேசம் என்பது பூநகரி மன்னாரிலிருந்து மன்னார் வீதியால் வரும்போது பூநகரி பிரதேசம் அதுகளவு மக்கள் மக்கள் தொகை இல்லாத இடங்கள். அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இவ்வாறான செயற்திட்டத்தை செய்யும் போது மக்கள் எதிர்ப்பில்லாமல் அதிகளவான மக்களுக்கு வினைத்திறனாகவும் அந்த பிரதேச வாழ் மக்களுக்கு பயனை பெறக்கூடிய செயற்திட்டங்கள் வேலைவாய்ப்புகளை உருவாகும் என்று அந்த செயற்திட்டங்களை ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம். அதே நேரம் உங்களுக்கு தெரியும் மீன்பிடி மீன்பிடிக்கு கூட வலுசக்தியினூடாக மீன்பிடி இயந்திரங்களை உருவாக்குவதற்கான ஆய்வுகள் கூட நடைபெற்று வருகிறது. இதுவரை காலமும் எரிசக்தி கூடாகத்தான் மீன்பிடியை பயன்படுத்தி வருகிறார்கள். எதி எதிர்வரும் காலத்தில் எமது ஆய்வின் மூடாக வெற்றி அளிக்குமாக இருந்தால் கடல் தொழிலுக்கு செல்பவர்கள் கூட எரிச மின்சக்தியின் ஊடாக கடல் தொழிலை செய்யக்கூடிய வினைத்திறனாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையங்கள் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும் இப்போது அதிகளவான இலங்கைக்குள் எலக்ட்ரிக்கல் கார்கள் வருகின்றன. எலக்ட்ரிக்கல் கார்களை சார்ஜ் செய்வதற்கு போட்டுகள் குறைவாக இருக்கிறது, சார்ஜிங் போட்டுகள். அதனால் அந்த செயற்திட்டத்தையும் கூட நாங்கள் இந்த அரசாங்கம் வந்தவுடனேயே பத்து பத்தை நிறுவுவதற்கு தீர்மானித்து இன்று ஏழு நிறுவி இருக்கின்றோம், மேலதிகமாக மூன்று அதன் ஊடாக வெற்றி அளித்திருக்கின்றது. அதனால் அனைத்து பிரதேசங்களையும் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுடன் மின்சாரத்தை சார்ஜ் செய்யக்கூடிய உபகரணங்களை பொருத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையில் எமது வடமாகாண அபிவிருத்தியானது எமது அரசாங்கம் ஒவ்வொன்றாக அவதானித்து அவதானித்து முன்னோக்கி நகர்கின்றோம். இந்த ஒரு வருடத்திலேயே செய்ய முடியாத வேலைகளை செய்திருக்கிறோம். ஏனென்றால் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் யாரும் நிறுவுவார் என்று நினைத்திருக்க முடியவில்லை. இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி. உங்களுக்கு தெரியும், இங்கே பாராளுமன்றத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை அணிந்து கொண்டு யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் வலம் வருபவர் இன்று பாராளுமன்றத்துக்கு கூட வர துப்பில்லாதவர்கள், தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கூறுகிறார்கள் இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதே நேரம் பாராளுமன்ற வெளியேற வேண்டும் என்று. அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன், அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களது உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர், வெளியில் இருப்பவர். அதே நேரம் நான் ஒன்றை கூறுகின்றேன், இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோர்த்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன்.
දෙන්නම් වෙලාවක්.
எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று.
කතාවෙන් පස්සේ දෙන්නම්.
அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை.
කතාව ඉවරනකන් ඉන්න.
நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் மா யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
කතාව ඉවරනකන් ඉන්න ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
இவர் இது இதற்கு முதல்
තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
அதற்கு முதல்ல இவர் இவருக்கு ஒன்றை கூற வருகின்றேன். இவர் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி வீட்டோ அயல் வீடோ ஒன்று அவருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார். அவருக்கு ஒன்றை கூறுகிறேன், தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுக்கு யார் என்று கூட தெரியாது. அன்று வந்து இங்கே கூறுகிறார், நான் அங்கே மலையக மக்கள் இங்கே இங்கே இன்று யாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் இன்று அவர் உழம்புகிறார். இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம், இனவாதத்தின் ஊடாகத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம். நாங்கள் இன ஐக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில். ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார். முகப்புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம், அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம். நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம், தமிழில் கூட உங்களது முகப்புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள், இல்லை மாறினாலும் பிரச்சனை இல்லை, மாறத்தான் வேணும். ஏனென்றால் கொழும்பில் தான் இருக்கிறார். அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்த போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே. ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் மாதிரி இந்த கேமராவுக்கு முன்னால் தமிழ் வசனம் கதைக்கிறார், தமிழரை உசுப்பேற்றுவதன் விதமாக செயற்படுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது. அவர்கள் ஒருமித்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக்கின்ற வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.